வணக்கம். இன்றைய காணொளியில் EPFO பற்றிய அனைத்து தகவல்களையும் சுருக்கமாக உங்களுக்கு வழங்க உள்ளோம். எனவே நீங்கள் EPFO பற்றிய ஒரு மேலோட்டத்தை பெறுவீர்கள். EPFO என்பது இந்திய அரசின் சட்டப்பூர்வ அமைப்பாகும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி மற்றும் இதர ஏற்பாடுகள் சட்டம் 1952 பாராளுமன்றத்தால் 1952 இல் நிறுவப்பட்டது. இது இந்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் நிர்வாக கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படுகிறது. EPFO இன் உச்ச அமைப்பு மத்திய அறங்காவலர் வாரியம், அதாவது CBT என்று அழைக்கப்படுகிறது. இந்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் EPFO இன் தலைவராகவும் மற்றும் CPFC அதாவது மத்திய வருங்கால வைப்பு நிதி ஆணையர் EPFO இன் தலைமை செயல் அதிகாரி, அதாவது நிர்வாக தலைவர் ஆவார். தொழிலாளர்கள், முதலாளிகள், மாநில அரசு மற்றும் மத்திய அரசின் பிரதிநிதிகள் CBT இல் உறுப்பினர்களாக உள்ளனர். EPFO என்பது உலகின் மிகப்பெரிய சமூக பாதுகாப்பு அமைப்புகளில் ஒன்றாகும். அதன் மூன்று திட்டங்கள் மூலம் ஒழுங்கமைக்கப்பட்ட துறையைச் சேர்ந்த சுமார் 7.5 கோடி தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பை வழங்குகிறது. இந்த மூன்று திட்டங்கள் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டம், தொழிலாளர் ஓய்வூதிய திட்டம் மற்றும் தொழிலாளர் வைப்புத் தொகையுடன் இணைக்கப்பட்ட காப்பீட்டு திட்டம் ஆகும். EPF சட்டத்தின் கீழ் உள்ள நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு இந்த திட்டங்களின் பலன்கள் கிடைக்கும். பின்வரும் தொழிற்சாலைகள் நிறுவனங்கள் EPF சட்டத்தின் கீழ் கட்டாயமாக உள்ளடக்கப்படும். EPF சட்டத்தின் பட்டியல் ஒன்றின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள மற்றும் 20 அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்களை கொண்டுள்ள எந்தவொரு தொழிற்சாலையும், 20 அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்களை கொண்ட வேறு எந்த நிறுவனமும், திரையரங்குகள் 5 அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்தால், 20 தொழிலாளர்கள் என்பதில் அனைத்து வகையான தொழிலாளர்களும், அதாவது நிரந்தர, தினசரி மற்றும் ஒப்பந்ததாரர் மூலம் பணியமர்த்தப்பட்ட தொழிலாளர்களும் உள்ளடங்குவார்கள். இது தவிர பிற நிறுவனங்கள் தானாகவே முன்வந்து EPFO இல் பதிவு செய்யலாம். இதற்கு முதலாளி மற்றும் பெரும்பான்மை தொழிலாளர்களின் எழுத்துப்பூர்வ ஒப்புதல் தேவை. இவ்வாறு EPFO இல் பதிவு செய்த நிறுவனங்களில் முதலாளி ரூபாய் 15,000 அல்லது அதற்கு குறைவாக ஊதியம் பெறும் தொழிலாளர்களை EPFO இன் மூன்று திட்டங்களிலும் கட்டாயமாக உறுப்பினர்களாக்க வேண்டும். ரூபாய் 15,000க்கு மேல் ஊதியம் பெறும் தொழிலாளர்களை தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது முதலாளிகளின் ஒப்புதலுடன் EPF மற்றும் EDLI திட்டத்தில் உறுப்பினர்களாக்கலாம். ஆனால் அவர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தில் உறுப்பினர் சேர்க்கை கிடையாது. ஒரு தொழிலாளர் புதிய வேலையில் சேரும் முன் தனது முந்தைய வேலையின் EPF மற்றும் ஓய்வூதிய திட்டங்களில் உறுப்பினராக இருந்திருந்தால் அவர்களின் ஊதியத்தை பொருட்படுத்தாமல் அவர்களை கட்டாயமாக இரண்டு திட்டங்களிலும் உறுப்பினர்களாக சேர்க்கப்படுவார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டியது அவசியம். அவர்களிடமிருந்து முதலாளி படிவம் 11 இல் உள்ள அனைத்து தகவல்களையும் சேகரித்து யுனிவர்சல் கணக்கு எண், அதாவது UAN ஐ ஒதுக்க வேண்டும். UAN உடன் ஆதார் எண்ணை இணைப்பது அவசியம். ஒரு தொழிலாளர் ஏற்கனவே UAN வைத்திருந்தால் அதே UAN உடன் முதலாளி அவரது தற்போதைய PF கணக்கை இணைப்பார். தொழிலாளர்களின் ஊதியத்தில் இருந்து 12% பங்களிப்பு பிடித்தம் செய்யப்படுகிறது. இது தொழிலாளர்களின் EPF கணக்கில் வைப்பு செய்யப்படுகிறது. முதலாளி அதே தொகையை தனது சார்பாக, அதாவது 12% வைப்பு செய்கிறார். அதில் 8.33% ஓய்வூதிய திட்டத்தில் வைப்பு செய்யப்படுகிறது. மீதமுள்ள 3.67% தொழிலாளர்களின் EPF கணக்கில் வைப்பு செய்யப்படுகிறது. முதலாளியின் பங்களிப்பு மற்றும் தொழிலாளரின் பங்களிப்பு ஆகியவை அவரது பாஸ்புக்கில் தனித்தனியாக காட்டப்படும். ஒரு தொழிலாளர் ஓய்வூதிய திட்டத்தில் உறுப்பினராக தகுதி பெறவில்லை என்றால் முழு பங்களிப்பும் முதலாளியால் அவரது EPF கணக்கில் வைப்பு செய்யப்படும். கூடுதலாக EPF நிர்வாக கட்டணமாக 0.5% மற்றும் EDLI திட்ட பங்களிப்பாக 0.5% ஐ முதலாளி செலுத்துகிறார். ஓய்வூதிய திட்டம் மற்றும் EDLI திட்டத்திற்கு தொழிலாளர்களிடமிருந்து எந்த பங்களிப்பும் பிடித்தம் செய்யப்படுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. EPFO திட்டங்களில் தங்கள் தொழிலாளர்களை உறுப்பினர்களாக்கும் முதலாளிகள் தங்கள் தொழிலாளர்களின் நலன்களை கவனித்துக் கொள்கிறார்கள் என்பதை இது நிரூபிக்கிறது. நண்பர்களே, அடுத்த காணொளியில் 3 திட்டங்களை பற்றி உங்களுக்கு கூறுகிறோம். இத்துடன் வேறு சில தகவல்களையும் வழங்குவோம். அதுவரை எங்களுடன் இணைந்திருங்கள் மற்றும் இந்த காணொளியை மற்றவர்களுக்கு பகிருங்கள். இதன் மூலம் உங்கள் நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி.